அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவிலும் சிக்கல். இந்தியர்களின் விசா நிராகரிப்பு. கனடா வெளிநாட்டுல படிக்க விரும்பும் இந்திய மாணவர்களின் டாப் சாய்ஸ்கள்ல ஒன்னா இருக்கு. ஆனா இந்த சாய்ஸ் இனி தொடருமா என்ற கேள்வி இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்த பிறகு அவர் குடியேற்றம் சார்ந்த பல்வேறு உத்தரவுகளை பிறப்பிச்சுட்டு வராரு. இதனால இந்தியர்கள் அமெரிக்கா செல்வதில் பெரும் சிக்கல் நிலவிட்டு வருது. இந்தியர்கள் விசா கோரி விண்ணப்பிச்சாலும் கூட பல்வேறு காரணங்களை சொல்லி விசா நிராகரிப்பு என்பது தொடர் கதையாகவே இருக்கு. இதுக்கிடையில அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவிலும் இந்தியர்கள், குறிப்பா இந்திய மாணவர்கள் சிக்கலை எதிர்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் மாசம் மட்டும் எழுபத்தி நான்கு சதவீதம் இந்தியர்களின் கல்வி விசா விண்ணப்பங்களை நிராகரிச்சிருக்கு கனடா அரசு. இந்த சதவீதம் கடந்த வருஷத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாசம் மட்டும் கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறு இந்தியர்கள் கனடா நாட்டின் கல்வி விசாவிற்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அதுல ஆயிரத்தி இருநூறு விசா விண்ணப்பங்களுக்கு மட்டுமே ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. கனடா அரசு ஏன் இவ்வளவு கெடுபிடிகள் காட்டுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கனடா அரசு இந்தியாவில் இருந்து வந்த ஆயிரத்து ஐநூறு போலி கல்வி விசா விண்ணப்பங்களை கண்டுபிடித்ததன் விளைவாகவே இந்தியர்களுக்கு இந்த அளவு கெடுபிடி இருப்பதா சொல்லப்படுது. அதாவது இந்தியர்கள் சிலர் போலியான கல்வி சர்டிபிகேட் மூலம் சென்று அங்கு வேலை செய்வதா புகார்கள் எழுந்திருக்கு. குறிப்பா ட்ரக் டிரைவரா வேலை செய்ய ஒவ்வொரு வருஷமும் பல நூறு இந்தியர்கள் அங்கு செல்வதா புகார்கள் வந்திருப்பதா சொல்லப்படுது. நிரந்தர குடியுரிமை சோதனையின் பொழுது இந்த மோசடிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க மீண்டும் இந்தியாவிற்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. கனடா நாட்டின் இந்த நகர்வு இனி வெளிநாட்டுல படிக்க விரும்பும் இந்தியர்கள் கனடாவை தாண்டி வேறு நாட்டை தேடுவது அவசியமாகிறது என்பதை புரிய வைக்குது.